கட்சிங்கிறது நமக்கான ஒரு பேனர். நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்யணும். நம்ம யாருன்னு நம்மளை தான் காட்டிக்கணும். நம்மளை நம்ம யாருன்னு காட்டிக்கவே முடியாத நிலைமையில நம்ம இருந்துக்கிட்டு அடுத்தவங்க வந்து எனக்கு வந்து காட்டல, அண்ணன் சீமான் வந்து எனக்கு வெளிச்சம் அடிக்கல, டார்ச் லைட்டை வந்து எனக்கு அடிக்கல, எனக்கு வெளிச்சம் அடிச்சாதான் என் அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும்னா, இது வந்து நாம் தமிழர் கட்சியில இது ஒரு புரிதலோட இப்படி ஒரு புரிதலோட எப்படி வரப்போற தேர்தலில் சீட்டு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க யார்ட்டையும் பணம் வாங்கிட்டீங்களா? நீங்க எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க? உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கும் அண்ணன் சஞ்சீவியை பற்றி தான். ஏன்னா அவர் வந்து பல டிவிகளில் ஊடகங்கள்லாம் உட்காந்து வந்து அதிகமாக வந்து பேட்டி கொடுத்துட்டே இருக்கிறாரு. கொடுக்குற எல்லாத்துலேயும் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் வந்து மிகப்பெரிய கெட்டவர், அவருக்கு வந்து கட்சி வளர்க்கணுன்ற எண்ணமே இல்லை, கட்சி வச்சிருக்கணுன்ற எண்ணம் தான் இருக்குது. எனக்கு தான் வந்து கட்சியை வந்து வளர்க்கணுன்ற எண்ணம் இருக்குது, அதனால தான் நான் வந்து இங்கெல்லாம் உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. சில பேர் என்கிட்டே கூட கேட்டாங்க, அவர் வந்து உண்மையிலேயே கட்சியெல்லாம் நல்லா வளர்த்துருப்பார் போலேன்னு. நானும் அதை தான் சொன்னேன். அவர் வந்து கட்சிக்காக வந்து அவரோட செலவெல்லாம் கொஞ்சம் வந்து பண்ணார் தான், அதெல்லாம் இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே சமயத்தில் கட்சி வந்து சரியாக தான் வளர்த்துருந்தாருன்னா இன்னைக்கு அவர் வந்து கட்சி பேரையும் சொல்லிட்டாரு, பொதுவுடைமை நாம் தமிழர் கட்சின்னு. ஆனால் எத்தனை பேர் அதில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வாரன்னாங்க, இது வரைக்கும் யாருமே காணும். இவர் மட்டும் தான் போய் போய் சொல்லிட்டு இருக்காரு. அன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது கூட ஒரு 2 பேர் கூட இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம்லாம் அண்ணன் மட்டும் தான் தனியாக தான் போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம அன்னைக்கே கூட சொல்லியிருந்தோம், அண்ணன் வந்து பேசுறதுக்கு நம்மள்ட்ட பேச தயாராக இருந்தாலும் நம்ம கூட பேச தயாராக இருக்கிறோம். அண்ணன் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, அங்கே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து வெளிச்சத்தை அடிக்கணும், சீமானுங்கிற வெளிச்சம் எங்களுக்கு வரணும், அரசியல் அந்த வெளிச்சம் எங்களுக்கு பட்டாதான் போய் நாங்கள்லாம் ஸ்டேஷன்லாம் போய் பேச முடியும். இது வந்து எது மாதிரியான ஒரு மனநிலைன்னு தெரியல. நான் இன்னைக்கு ஊடகவியலாளர், ஒரு பத்திரிகை வந்து ஆரம்பித்து அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பதிவு பண்ணி அதோட பேரை வந்து அரசியல் மாநாடுன்னு வச்சு சமூக விழிப்புணர்வு புலனாய்வு மாத இதழ் வந்து இந்த ஒரு 4 வருஷமா தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் இளைஞர் பாசறையால இந்த கட்சியில இருந்திருக்கிறேன், ஆரம்பத்துல இருந்து இந்த கட்சியில இருக்கிறேன். கட்சி வந்து பேர் வைக்கிற காலங்கள்ல இருந்து நம்ம இருக்கிறோம், அதுக்கு முன்னாடி இயக்கங்களா இருந்ததுல இருந்து இருக்கிறேன். வெளிச்சம் அடிச்சாதான் வந்து காப்பாற்ற முடியும். நான் வந்து ஒரு பையனை வந்து காப்பாற்ற முடியாம போயிடுச்சு, போராட்டத்துக்கு அழைச்சிட்டு போயிருந்தேன் ரயில் மறியலுக்கு அப்படின்லாம் சொல்லி அண்ணன்ட்ட போய் ஒரு காலில் விழுந்து அழுதாராம். அண்ணன் வந்து எதுவுமே செய்யலையா, அண்ணன் வந்து நேராக பேசியிருக்கணுமா. நான் வந்து வாழும் சாட்சியா என் தம்பிலாம் இங்கே இருக்கிறான், அவன் பேர் வந்து சொல்லணும் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அண்ணன் வந்து கேட்டாங்கன்னா அவனை அழைச்சிட்டு வந்து காட்ட தயாராக இருக்கிறேன். நாங்களும் ரயில் மறியல் பண்ணோம்ல, இனிமேல் இவங்க ஊரில் வந்து இவங்க வீட்டில் மட்டும் தான் ரயில் மறியல் பண்ண மாதிரிலாம் பேசக்கூடாது. தமிழ்நாடு முழுவதும் ரயில் மறியல் பண்ணோம்ல, அதில் பல பேருக்கு வழக்கு வந்திருக்கும்ல, நாங்களாம் எப்படி எடுத்தோம்? யாரையும் போய் நீங்கள் அதிகாரத்தெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. இந்த காவல்துறை அதிகாரிகளும் இன்னைக்கு வந்து ஒரு நட்புல இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் அவ்வளோ பேர் எனக்கு நட்புல இருக்கிறாங்க. இதெல்லாம் நிறைய பேர் எனக்கு வந்து எல்லா கட்சியில இருந்துமே இருக்கிறாங்க, அலுவலகங்கள்ல பல பேர் எனக்கு வந்து நட்புல இருந்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து அதிகாரத்து மூலியமா எதையுமே சாதிக்க முடியாது, அன்பால தான் சாதிக்க முடியும். கட்சிங்கிறது நமக்கான ஒரு பேனர், நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்யணும்.
நம்ம யாருன்னு நம்மளை தான் காட்டிக்கணும். நம்மளை நம்ம யாருன்னு காட்டிக்கவே முடியாத நிலைமையில நம்ம இருந்துக்கிட்டு அடுத்தவங்க வந்து எனக்கு வந்து காட்டல, அண்ணன் சீமான் வந்து எனக்கு வெளிச்சம் அடிக்கல, டார்ச் லைட்டை வந்து எனக்கு அடிக்கல, எனக்கு வெளிச்சம் அடிச்சாதான் என் அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும்னா, இது வந்து நாம் தமிழர் கட்சியில் இது ஒரு புரிதலோட இப்படி ஒரு புரிதலோட எப்படி இருந்தீங்க, இவ்வளவு நாள் எப்படி வந்து பயணிச்சிங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. இப்போ அங்கே சென்னைக்கு வந்திருக்கீங்க, வந்து அங்கே பேசும்போது மேற்கொண்டு அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க, வெளிலடா தம்பி, வேற ஒரு பொண்ணு வந்து அங்கே வந்து நம்ம தங்கச்சி தான் வந்து வேட்பாளர் நிப்பாட்டுவோம், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் தானதுக்கு சரின்னு தான் சொல்லி வந்திருக்கீங்க. ஆனால் அதுக்குள்ள இடையில நீங்கள் வந்து வாகனத்தில் வரும்போதே உங்களுக்கு இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்றீங்க. ஓப்பன் ஒன்று சொல்கிறேனே, நாங்களும் அந்த ரயில் மறியல் பண்ணும்போது எங்கள் தம்பிங்களுக்கு அந்த வழக்கெல்லாம் வந்துச்சு. வரும்போது நாங்கள் என்ன செய்வோம்னா வழக்கறிஞர்கள் வச்சுருப்போம், கூட வச்சுருப்போம். அதே போல் வந்து ஒரு ஃபோன் பண்ணி அந்த அண்ணனுங்கள்ட்ட பேசுனேன். பேசி வந்து அண்ணன் இது போல் தம்பி வந்து சின்ன பையன், அவன் வீட்டில் கொண்டு போய் நீங்கள் சம்மன்லாம் கொடுத்தீங்கன்னா சங்கடமாக போயிடும். அதுக்கப்புறம் அம்மா வந்து என்னதான் மூத்தவனை நினச்சிட்டு இருக்குது, தம்பியை வந்து நான் ஏதோ கைவிட்ட மாதிரி ஆகி போயிடும். அதெல்லாம் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து சம்மன் வந்து ஒரு பொது இடத்துல சொல்லி கொடுங்கண்ணே, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு, எத்தனை பேர் சம்மன் இருக்கோ வாங்கிக்கிறேன்னப்ப அந்த ஐயா சொன்னார், இல்லை தம்பி அப்போல்லாம் தர முடியாதுல்ல அப்படின்னாரு. இல்லைன்னா நான் தம்பிகளை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லி ஒரு இடத்துல ஒருங்கிணைச்சு நாங்கள் வந்து வாங்கின கதைலாம் இருக்குது. நம்ம தான் அது போல் செஞ்சுக்கணும், நம்ம கூட வர தம்பிகளை நம்ம தான் பாதுகாத்து கொண்டு போகணும். இதெல்லாம் தெரியாமல் எப்படி நீங்கள் வந்து வெறும் செலவு பண்ணால் மட்டும் கட்சி வளர்ந்துரும், இல்லை செலவு பண்ணால் மட்டும் வந்து அப்படியே நம்ம ஒரு பெரிய ஆளாயிடலாம் அப்படின்லாம் இல்லை. ஆளுமை செலுத்துறதுங்கிறத சீமானை வந்து யார் வந்து டார்ச் லைட் அடிச்சு வெளியில காட்டினாங்க? நீங்க என்ன சொல்லலாம், அந்த கூட்டத்துல இருந்து பேசுனாங்க, இந்த கூட்டத்துல இருந்து பேசுனாங்கன்னு. கூட்டங்கள் நீங்களே தான் பல பேருக்கு போட்டு கொடுத்தாங்கிறீங்களே, அப்ப நீங்களே ஏறி வந்து பெரிய ஆளாயிருக்கலாம்ல. எதுவுமே முடியல. இல்ல இன்னைக்கு தாங்க நமக்கான ஒரு தளம் வந்து இந்த இடத்துல வந்து உருவாக்கி வருது, தமிழருக்கான தளம். நீங்க சொல்றீங்க அண்ணன் சீமான் மேல சந்தேகிச்சு அவதூறுகள் அள்ளி வீசுறீங்க. உங்களுக்கு தெரியுமா அந்த இடத்துல பணம் வாங்கிட்டாரு, இந்த இடத்துல பணம் வாங்கிட்டாருங்கிறீங்க. தோக்குறதுக்கு ஒரு பணமா, ஜெயிக்கிறதுக்கு ஒரு பணமா? சரி நீங்க சொல்லுங்க, ரெண்டு தேர்தலில் நின்னீங்க, நீங்க நின்ன இடத்துல வந்து யார்கிட்ட எவ்வளவு பணம் வாங்குனீங்க, தோக்குறதுக்கு எவ்வளவு பணம் வாங்குனீங்க, இப்போ வரப்போற தேர்தலில் சீட்டு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க யார்ட்டையும் பணம் வாங்கிட்டீங்களா? நீங்க எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க? கட்டமைப்பு கட்டி கொண்டாந்துட்டீங்களா? நீங்க உங்க இடமே இருக்குல்லண்ணே, அந்த இடத்துல எத்தனை பூத்துல வந்து கட்டமைச்சு வச்சிருக்கீங்க? சரி அதை தான் விடுங்க. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே நீங்க இருந்தீங்களா இந்த Kanchipuram செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல, அங்க வந்து நான் மண்டல செயலாளராகவும் இருந்தேன், மாவட்ட செயலாளராகவும் இருந்தேங்கிறீங்கல்ல, அங்கெல்லாம் எவ்வளவு கட்சி கட்டமைப்பு வச்சிருக்கீங்க? அது எல்லாத்தையும் நான் விட்டுட்டு வந்திருக்கேன் பாருங்க, நீங்க வந்து சொல்லுங்க. இப்ப வர புது கட்சியெல்லாம் நான் வந்து கட்டமைக்க போறேன், சீமானை வந்து நான் 2026 நான் என்ன செய்யறேன்னு பாருங்கிறீங்க. எவ்வளவு பேர் பேசி என்னென்னமோ ஆயிட்டாங்கன்னு. ஆனா உங்க மேல வச்சிருந்த அந்த பாசம், உங்க மேல வச்சிருந்த ஒரு மரியாதை, நட்பெல்லாம் வந்து தினந்தோறும் உங்களோட ஊடக செய்திகளை வந்து தொடர்ந்து பார்க்கும்போது அது எல்லாமே மாறுது. என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாரு, இப்படியான ஆட்கள் எல்லாம் அண்ணன் வந்து முன்னிலைப்படுத்தி வச்சிருந்தாரா, இது என்னதான் காரணம்? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா இருக்குது. இது இன்னைக்கு கூட அந்த ஊடகத்தில் நான் பார்க்கும்போது சொல்லியிருக்கீங்க, ராஜா மெய்யப்பனை பாருங்க போயிட்டாரு, அவரை பாருங்க போயிட்டாருன்னு. நான் இப்பதான் பார்த்துட்டு வரேன். ராஜா மெய்யப்பன் நேராக போய் அண்ணாமலையை போய் சந்திச்சு பிஜேபியில் வந்து ஐக்கியமாயிட்டாரு. நீங்களும் அது போல வந்து இன்னும் நாள்ல எத்தனை நாள்ல எங்க போய் ஐக்கியமாக போறீங்களோ? அடுத்து நீங்களே பதிவு பண்றீங்க, பிஜேபியோட ஒரு வாக்கு அதிகமாக வாங்கிடுங்கிறீங்க. அடுத்து நீங்களே சொல்றீங்க, இங்க திமுக அண்ணா திமுகலாம் எங்களை வந்து ஒவ்வாமையா இருக்கு எனக்கு, அதனால நாங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறீங்க. அடுத்து நீங்களே சொல்றீங்க, ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் ஏதோ ஒரு 100 விழுக்காடு நல்லா செய்ய முடியல, 50 விழுக்காடு 70 விழுக்காடு நினைச்சு நல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த கட்சிக்கு போயிட்டாங்கிறீங்க. நாளைக்கு இதே போல நீங்க உங்களுக்கு ஒரு காரணத்தை தருவீங்களா? நீங்க இது என்னன்னு, இது எது மாதிரியான ஒரு பார்வை, இது எது மாதிரி வந்து பேசிட்டு இருக்கீங்க? நம்ம கட்சியில எவ்வளவு ஒரு அழகா வந்து நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். நீங்க வந்து அண்ணனை பத்தி புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? அண்ணனை பத்தி எவ்வளவு அவதூறுகளை வந்து அள்ளி பரப்புறீங்க, அள்ளி வீசுறீங்க நீங்க. அப்ப நீங்க கொடுத்த வேட்பாளருக்கு அண்ணன் சீட்டு கொடுத்திருந்தா நீங்க வந்து அந்த இடத்துல கட்டமைச்சு வச்சிருந்தாருன்னு ஒத்துக்குவீங்களா? மேடையில் போய் எப்படி பேசியிருப்பீங்க? அப்ப பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி தானே பேசியிருப்பீங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு மனிதனுக்கு அழகு இல்லை. அது எனக்கு சீட்டு கொடுத்தா அவர் நல்லவர், எனக்கு சீட்டு கொடுக்கலன்னா அவர் கெட்டவர், என் மேல டார்ச் லைட் அடிக்கணும், என் அரசியலில் வந்து அரசியல் வாழ்க்கை எனக்கு பிரகாசமா அமையணும், அரசியல் வாழ்க்கை பிரகாசமா அமையணும்னு நீங்க தான் வளர்த்துக்கணும். naamtamilar கட்சி அப்படின்னு ஒன்று கட்சியை உருவாக்கி அண்ணன் seeman அண்ணங்க அங்கேருந்து வரும்போது எத்தனை பேர் அவருக்கு வந்து வெளிச்சம் அடிச்சு கொண்டாந்தாங்க அவரை. இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்து வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவதூறுகள் தான் அள்ளி வீசிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இதெல்லாம் மீறி தானே எந்திரிச்சு வராங்க. ஏற்கனவே சொல்லுவாங்கல்ல, தகுதி உள்ளது தத்தி பொழைக்கும் வாங்கல்ல. அப்புறம் தகுதி இருந்தா எப்படியா இருந்தாலும் அந்த இடத்துல பொழைச்சு வந்துடும். என்னெல்லாம் எவ்வளவுதான் பிரச்சனை பண்றாங்க, அந்த பிரச்சனைங்கிறத இவங்களுக்கு புரியாமையே பண்ணுவாங்க. அது வந்து வளர்ந்து வர கட்சியில அதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கூட புரிஞ்சுக்கலாம்னா அப்புறம் எப்படி இருக்குது? நீங்க வயசுல பெரியவங்களாயிட்ட எனக்கு வந்து பெரிய பெரிய குழந்தைகள்லாம் இருக்குன்னு வர சொல்றீங்க. ஒரு சம்பந்தம் பண்றால ஒரு பெரிய மனுஷனா இருக்கங்கிறீங்க. அப்ப இதெல்லாம் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்ல. சரி, அங்கேருந்து வந்தாச்சு, நான் ஏன் மூடிக்கிட்டே தான் இருக்கணுமா, நான் வாயை திறக்க கூடாதா அப்படின்னா திறந்த உங்க மேல வச்சிருக்க மரியாதையை போயிடுது. நீங்க என்ன அவ்வளவு பெரிய தியாகியா? நீங்க போய் எல்லா ஊடகத்திலையும் உட்காந்து பேசி என் மண்ணுக்கான அரசியல் நான் பேசுறேன், என் மண்ணில் நீங்க உங்களை வந்து நிக்க வைங்க அப்படின்றீங்க. நான் ஏற்கனவே தான் கேட்டேன், Kanchipuram த்துல இதே ஒரு நியாயத்தை நீங்க சொல்லியிருக்கணும்ல. அந்த மண்ணில் உள்ளவங்களை நீங்க பாட்டுங்கன்னு உடனே உருட்டுவீங்க. அப்ப யாருமே இல்லை கட்சியிலம்பீங்க. யாருமே இல்லைன்னா யாரெல்லாம் அழைச்சிக்கிட்டு நீங்க போராட்டத்துக்கு போனீங்க? என்னங்க இது? வந்து மேலே நிக்கிறீங்க, ஒண்ணுமே இல்லாத ஆட்களை வந்து மேலே ஏற்றி அண்ணன் கொண்டு வந்து காட்டுறாரு. வந்த வேகத்துல வந்து அழகா வந்து வீசி போடுறீங்க, ஒரு சிறு பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. என்கிட்ட கூட பல பேர் சொன்னாங்க, அதெல்லாம் கடந்து போனவங்கள கடந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் நம்ம கடந்து போகிறதுங்கிறது எப்படின்னா, இதை வந்து நம்ம கண்ணும் காணாமலும் விட்டுட்டு போனாப்புல போயிடுது. இது நம்ம கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், வேற எவனும் கேட்பானான்னு கேட்க மாட்டான். ஏன்னா இது வந்து வியூஸ் போகுமானும் தெரியாது. அதே போல இது அப்பெல்லாம் யாரு மேலேயும் வந்து எந்த வித வருத்தத்தையும் ஏற்படுத்தாம naamtamilar கட்சியில பயணிக்கிறேன் அப்படிம்பாங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா என்னோட ஊடகத்துறைங்கிறதே ஒவ்வொரு நாள் எழுத்துக்கள் நான் எழுதும் போதும் பல பேரை வந்து மகிழ்விக்கும், சில பேரை வந்து எனக்கு எதிர்ப்பை தான் சம்பாரிச்சு கொடுக்கும். தஞ்சாவூர்ல திமுக கிட்ட அதிமுக அடகுல இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டோவோட போட்டு வச்சிருக்கிறேன். ஜெயலலிதாவின் பிறந்த நாளில் புதைக்கப்பட்டது அதிமுகன்னு கேட்டிருக்கிறேன், புகைப்படங்கள் போட்டிருக்கிறேன். அதனால எனக்கு இதெல்லாம் பற்றி ஒன்றும் இல்லை. நீங்கள் விவாதத்துக்கு வந்தால் கூட நான் சரியாக தான் இருக்கிறேன், உட்காடுறேன். உங்கள்கிட்ட கேட்டவங்க யாருமே கேட்கவே இல்லையே. நீங்கள் ஏன் அங்கே நின்றுன்னு யாரும் கேட்கல. உங்கள்கிட்ட சீட்டு கொடுத்தா நல்ல வரான்னு யாரும் கேட்கல. இது சீட்டு கிடைக்கலங்கிறது ஒரு பிரச்சனையா? அப்போ இதில் என்ன தோணுதுன்னா, அந்த சீட்டை வச்சு அதை நோட்டு பக்கம் தான் ஆசைப்பட்டீங்களா நீங்கள்? அப்போ எதுக்கு இது போல் அள்ளி வீசிக்கிட்டு இருக்கீங்க? யாரோ வழிபோக்கர் வந்தாருன்னா எல்லாருமே வழிபோக்கர் தாங்க. அது நம்ம ஒரு நாள் வழிபோக்கர் தான், அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பொறுப்பாளர் ஆயிடுறாங்க. இனி கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது போல இடங்கள்ல இதெல்லாம் வந்து நடக்க தான் செய்யும். நடந்துகிட்டு இருக்கும்போது அதை நம்ம வந்து வேடிக்கை பார்த்து அந்த இடத்துல நம்மளை வந்து தகவமைத்து அதுக்கு உண்டான தகுதியோட நம்ம வந்து வளர்த்துக்கிறணும். ஃபர்ஸ்ட் மாவட்ட செயலாளர் கொடுத்தப்ப நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி இங்கேருந்து அடுத்த மாவட்டத்துக்கு போகும்போது அந்த இடத்துல நீங்கள் உங்களை வளர்த்துக்கணும். இப்போ இங்கே வேற ஒரு மாவட்டத்துக்கு வந்திருக்கீங்க, அந்த மாவட்டத்தில் உள்ளவங்க ஏற்கனவே கேட்டானா உங்கள்கிட்ட இதே 4ஆ பிரிச்சு 5ஆ பிரிச்சு அதெல்லாம் கேட்கவே இல்லையே. எப்படி உங்களுக்கு கொடுத்த கையோடய வந்து அவங்களும் உங்கள் பின்னாடி தானே இருக்கிறாங்க. அப்போ எங்கள் பிள்ளைகள் வந்து naamtamilar பிள்ளைகள் இப்படியான பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறோம். ஒரு சில பேர் உங்களை மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க. அண்ணன் வந்து சொல்றாருன்னு சொல்றீங்களே, naamtamilar கட்சி என்னோட கட்சி என்னோட கட்சின்னு இப்போ சொல்றாரு, ஆனந்தெல்லாம் அப்போ சொல்ல மாட்டாருன்னு. அப்படிலாம் சொல்லாம எல்லாரோட கட்சியும் சொன்னா இருப்பாருங்க. அதான் வந்து மிகப்பெரிய தவறு. அது எப்பவுமே ஜெயலலிதா என்னோட கட்சின்னு தான் வச்சிருந்துச்சு. அண்ணன் வந்து நம்மளோட கட்சின்னாரு. நீங்களாம் என்ன செஞ்சிட்டீங்க, அழகா வந்து ஏறி உட்காந்துக்கிட்டு அண்ணன் மேலேயே அவதூறு அள்ளி பரப்பிக்கிட்டு உங்களை தவிர அடுத்தவனை எவனையுமே அந்த இடத்துல வந்து நிற்க விடாம, எந்த இடத்துலயா நீங்க வந்து வார்டில் வந்து உறுப்பினர் சேர்க்கும்போது seeman வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி உறுப்பினர் படி வந்து கிழிச்சு விட்டேஞ்சாரா? இல்லை நீங்க கொடியை தமிழ் இல்லை கொடியெல்லாம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னாரா? இன்னைக்கு தான் ஆன்லைன்லேயே வந்துருந்துச்சுல, அது உறுப்பினர் எவ்வளோ பேர் வேணாலும் சேர்த்துருக்கலாமே. எத்தனை உறுப்பினர்கள் சேர்த்துருக்கீங்க நீங்கள்லாம்? இதெல்லாம் அவர் கேட்டிருக்கணும். நீங்க சொல்றது ஒரு வகையில் சரிதான், உங்கள்கிட்டலாம் அவர் கேட்டிருக்கணும். கேட்டதெல்லாம் இல்லைன்னு தம்பி நீ மூலம் போப்பா அப்படிங்கணும். அவர் என்ன செஞ்சிட்டாரு, 2026 நம்ம கொடுப்போம்டா அப்படின்னு சொல்லி அந்த பழக்க வழக்கத்தெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணி அண்ணன் வந்து seeman வந்து குடும்பத்தையும் கட்சியும் தனியாக பிரிக்காம நம்ம குடும்பம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அந்த அண்ணன் பேசியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இப்போ உட்காந்து பேசும்போது பார்த்தா நமக்கே வருத்தமாக இருக்குது, என்னடா இப்படி வந்து பேசிட்டு உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே இப்போ தான் ராஜா மெய்யப்பன் அங்கே போயிட்டாங்க, பிஜேபியில் பார்த்தாச்சு, அந்த புகைப்படமும் இருக்குது. அடுத்து நீங்களா இருந்துச்சுன்னா எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, அதை பற்றி வந்து வாழ்த்துக்கள் தான். நீங்கள் எந்த கட்சிக்கு போனால் என்ன ஆகிட போகுது? இந்த கட்சியிலிருந்தே நீங்கள் வந்து எத்தனை வாரில் எத்தனை பேர் இருந்து சேர்த்துருக்கீங்க, நீங்கள் செலவு பண்ணுவீங்க, செலவு பண்ணிட்டா கட்சி வளர்ந்துடலாம் இல்லை. கட்சி வளரணும்னா அதோட விளையாட்டு வேற, அந்த விளையாட்டை விளையாடணும். இப்போ அந்த விளையாட்டுல நான் விளையாடின வாசி எனக்கு சில பிரச்சனைகள் தான் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லி நான் கட்சியில வந்து என்னெல்லாம் வந்து அப்படியே அங்கீகரிச்சு கொண்டு போய் மேலே உட்கார வச்சுட்டாங்களா என்ன? அல்ல இல்லை, நம்மளை வச்சுக்கணும். சொல்லுங்க, நீங்களே வந்து அடிங்க, ஏய் என் பேர் போட மாட்டியா அதில், நானே பேர் போகிற அளவுக்கு நான் வளர்றேன்டான்னு வளர்ந்தா தானேங்க ஆரோக்கியம். அதானங்க தமிழோட பண்பு, அதானங்க தமிழோட மாண்பு, அதானங்க. இப்போ ஒரு ஒரு இடத்துல இப்போ வந்து புரணி பேசிட்டு இருக்கிற தமிழோட மாண்பு. இன்னும் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே சொல்றீங்க பாருங்க, என் மண்ணு என் ஊரு என்னோட இடத்துல என்னோட சின்ன பையன்கள்ட்ட உட்காந்துக்கிட்டு கேள்வி கேட்கணுமா? யார் நீங்க தான் சொன்னீங்க. அப்போ அண்ணன் அதே போல நினச்சிருந்தாருன்னா, என் கட்சி, நான் வளர்த்த கட்சி, நான் கொடுத்த பொறுப்பு உனக்கு போடா அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கே என்ன செஞ்சிருப்பீங்க? இன்னும் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கல, ஆனால் உங்களோட பதிவுகளை திருப்பி போட்டு பாருங்க, அப்பதான் பேசுறீங்க. அப்போ அள்ளி தூவுறது வந்து ரொம்ப சுலபம்னா வார்த்தைகளை திருப்பி எடுத்து பார்த்தோம்னா அது திரும்பி பார்க்கும்போது ஒண்ணுமே இருக்காது. இன்னைக்கு வந்து இவ்வளோ பேச்சு பேசிட்டீங்க, உங்களோட முற்றும் எங்கே போய் முடியும்? முக்தாட்ட போய் தான் முற்ற முடியும். ஆரம்பிக்கிறது எங்கேயோ ஆரம்பிக்கும், முடியும் போது எங்கள் ஆள் முக்தார்கள் எடுத்துருவார், எடுத்து உட்கார வச்சு அப்படியா அன்னைக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒருத்தவர், அவருக்கு மகாலட்சுமி புருஷன் கிடைச்சாலும் விட மாட்டாரு, உங்களை ஒரு ஆட்கள்லாம் கிடைச்சா நல்லா வச்சு செய்வார். ஆனால் இது மூலியமா வந்து சீமானை வீழ்த்திடலாம், நாம் தமிழர் கட்சி வீழ்த்திடலாம், வாய்ப்பு இல்லைன்னு. இந்த இடம் வந்து இது ஒரு கருத்தியலாக உருவானது, இது வந்து வேற மாதிரி. இது வந்து உணர்ந்தவன் இதை விட்டு வெளியில போக மாட்டான், வெளியில போறவன் இதை பற்றி உணர்ந்திருக்க மாட்டான். இவங்க அவங்கன்னு ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டு எனக்கு சீட்டு கொடுக்கலங்கிறதெல்லாம் உட்காந்து ஒரு பேச்சா பேசிக்கிட்டு நீங்க சொல்லுங்க. இப்ப கேட்குறீங்களா சீமான் வந்து என்ன கட்டமைக்க உள்ளன்னு, இத்தனை பேரை நான் கட்டமைச்சேன்னு சொல்லுங்க. நான் எடுத்த பட்டியல் போடவா? எத்தனை பேர் நான் கட்டமைச்சிருக்கிறேன்னு எனக்கு என்ன பொறுப்பு தந்திருக்கிறாங்க? எத்தனை பேர் வந்து நான் சேர்த்த ஆளை வந்து பொறுப்பாளராக இருக்காங்க நான் கட்டவா? தஞ்சாவூர்ல வெளியூர்ல கட்டவாங்க. அது போல கட்டமைக்க கத்துக்குங்க. நான் செலவு பண்ணேன், எனக்கு வெளிச்சம் அடிக்கல, டார்ச்சல் தான் கொண்டாந்து அடிக்கணும் அதுக்கப்புறம் வெளிச்சம்னு. ஏன்னா சும்மா சின்ன பிள்ளையாட்டம் பேசிக்கிட்டு ஏதாவது பேசணும்னா சொல்லுங்க, நம்ம வந்து உட்காந்து பேசுவோம். என்னத்தினால உங்களால் அதை செய்ய முடியல, நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நட்பு ரீதியாக உட்காந்து பேசுவோம். அண்ணன் நான் அவ்வளோ ஒரு அயோக்கிய நான் அண்ணன், இதுக்கு போய் இவ்வளோ யோக்கியர் போய் சீட்டு கட்டிய இவர் இவ்வளோ ஒரு யோக்கியருக்கு வந்து இதுக்கு முன்னாடி தெரியல சீட்டு கொடுக்காததுக்கு வரைக்கும் என்ன இதெல்லாம் உட்காந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.